இந்திய கூட்டாட்சியை காக்க ஒன்று கூடிய முதுகெலும்புள்ள தலைவர்கள். நரேந்திராவின் பாஜக கூட்டத்திற்கு மாசாக மரண பயத்தை காட்டிய ஸ்டாலின். நீங்கள் ஒன்று பிக் பாஸ் இல்லை, ஒன்றிய அரசுக்கு எதிராக முழங்கிய போர்க்குரல்கள். தங்களின் இலகுவான வெற்றிக்காக பாஜக செய்யும் சதி. நாடாளுமன்றத்தில் தென் மாநிலங்களின் உரிமையை காக்க முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு. எழும்பும் உரிமை குரல்கள். மாநிலங்களின் சுயாட்சிக்காக முழங்கும் தமிழ்நாடு. மாநிலங்களின் உரிமையை நிலைநாட்ட சபதம் எடுத்த தலைவர்கள். டீலிமிட்டேஷனால் வரக்கூடிய பிரச்சனைகளை மக்களிடம் விளக்க அனைத்து மாநிலங்களிலும் கூட்டுக்குழு நடவடிக்கை. இந்த செய்திகள் குறித்து தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம mai chennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Mai Chennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, என்னதான் தலைகளா நின்று தண்ணி குளிச்சாலும் தமிழ்நாட்டுக்குள்ள தாமரையை மலர வைக்கவே முடியாது அப்படின்றத பாரதிய ஜனதா கட்சி உணர்ந்து கொண்டிருப்பதோடு நாடாளுமன்றத்தை தமிழ்நாட்டுடைய எம்பிக்கள் வெறும் முப்பத்தி ஒன்பது பேர் இருக்கும் போது தங்களுடைய ஆட்சி மெஜாரிட்டியா இருந்தாலும் சரி, இல்ல மைனாரிட்டியா இருந்து கூட்டணிகளின் ஆதரவோடு நடத்தினாலும் சரி, தமிழ்நாட்டில இருந்து வரக்கூடிய எம்பிக்களுடைய குரல்களை வந்துட்டு ஒடுக்க முடியல. அவர்கள் வந்துட்டு வலிமையான எதிர்ப்பு குரல்களை வந்து எழுப்பிட்டே இருக்கிறாங்க. இந்திய இறையாண்மைக்கு எதிராக தாங்கள் என்ன ஒரு சதி திட்டங்களை செய்தாலுமே தமிழ்நாட்டு எம்பிக்கள் மக்களிடம் வந்துட்டு வேகமாகவே கொண்டு போய் சேர்த்து தங்களுடைய சதி திட்டங்களுக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சு அவனு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, தென் மாநிலங்கள்லயும் நம்ம பாரதிய ஜனதா கட்சியோட அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகுறதுனால தென் மாநிலங்களோட உதவி இல்லாமலே இந்திய நாட்டை ஆள வேண்டும். அதுக்கு ரொம்ப ஈஸியா அவர்களுக்கு டார்கெட் வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கணும். அவங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியான வழியா இருக்கணும் அப்படின்றதுக்காகவே பாத்தீங்கன்னாக்கா இந்திய அரசியலமைப்பு சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை எடுத்து இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுடைய குறிப்பாக தென்னிந்தியா வந்துட்டு அடித்து நொறுக்கி அவர்களுடைய குரல்களை வந்துட்டு நசுக்கணும் அப்படின்றதுக்காகவே டீலிமிட்டேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனையை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி சைலண்டாக செய்து கொண்டு இருக்கிறது. இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அது ரொம்ப சைலண்டாகவே செஞ்சிட்டு இருக்குது. வழக்கம் போல இந்திய ஒன்றியத்தால பார்ப்பனிய சித்தாந்தத்தால எப்பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மக்களின் உரிமைகள் நசுக்கப்படுதோ, மக்களுக்கு எதிரான சட்டங்கள் வந்துட்டு இந்திய ஒன்றியத்தை வந்துட்டு வழிநடத்துகின்ற பார்ப்பனியத்தின் மூலியமாக வந்துட்டு சட்டங்களோ திட்டங்களோ ஏதாவது ஒண்ணு வரப்போவதனாலே அதை முதலே உணர்ந்து கொண்டு அதற்காக எதிர்ப்பு குரலை எழுப்புவதுனாக்கா அது தமிழ்நாடா தான் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரம்பத்துல இருந்துட்டு, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போதே வந்துட்டு தமிழ்நாடு அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தத்தை கொண்டு வருவதற்கான போர்க்குரலை எழுப்பியதும் இதே தமிழ்நாடு தான், தந்தை பெரியார் தான். அப்படிதான் பாத்தீங்கன்னாக்கா இந்தியா முழுக்கமே எப்படியோ ஹிந்தி மொழியை வந்துட்டு திணித்தே ஆகணும் அப்படின்றதுக்காக அப்பொழுது ஆரம்பத்துல இருந்துட்டு இந்திய ஒன்றிய ஆண்டு கொண்டிருந்த கட்சிகள் வந்துட்டு காங்கிரஸே தான் முயற்சி செய்த போது கூட பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு மிக நுட்பமாக மொழி திணிப்பை வந்துட்டு எதிர்க்க ஆரம்பிச்சது. ஹிந்தி திணிப்பாலே பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவுல பல மாநிலங்கள்லயும் அவர்களுடைய சொந்த மாநிலத்துடைய சொந்த தாய்மொழிகள் அழிக்கப்பட்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழல் தான் இருக்குது. அதே போலதான் இந்தியாவுக்கு எந்த விதமான ஆபத்து வந்தாலும் தமிழ்நாடு முதலே முன்கூட்டியே உணர்ந்து அதற்கான எதிர்ப்பு குரலை இது பண்ணி போராட்ட களங்களை வடிவமைக்கும். அது போலதான் இப்பொழுது தென் மாநிலங்களை வஞ்சிக்கின்ற வேலையை வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசு பல விதங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. தென் மாநிலங்களுடைய வரி வேணும், அந்த வரியை எடுத்தபடி உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் கொடுப்பாங்களே தவிர அந்தந்த மாநிலங்களுக்கு உரிய உரிமை தொகையை கொடுக்க மாட்டாங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கல்வி முதலான விஷயங்களுக்கு தென் மாநிலங்களுக்கு நிதியை ஒதுக்குவதிலும் அவர்களுக்கு சேர வேண்டிய நிதியை கொடுக்காம அதை பிடித்து வைத்துக் கொண்டு முரட்டு பிடிவாதம் பிடிக்கிறதையும் ஒன்றிய பாஜக அரசு செஞ்சுக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்கும் போது தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டு தர்மேந்திர பிரதான் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கிறதோடு தமிழ்நாட்டு மக்களை வந்துட்டு இழிவுபடுத்துற வேலை பேச்சுக்கள் எல்லாம் பேசுறதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இதே மாதிரிதான் டீலிமிட்டேஷன் அப்படின்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தென் மாநிலங்கள் மட்டும் இல்ல இந்திய அளவிலேயே வந்துட்டு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் அண்ணன் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு முதல் முறையாக வந்துட்டு இதை முன்கூட்டியே அணிந்து கொண்டு மிக நுட்பமாகவே வந்துட்டு விவாதத்தை வந்துட்டு உருவாக்கணும். விவாதத்தை உருவாக்கியதோடு இந்த பிரச்சனையை குறித்து அனைத்து மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் மக்கள் நலனில் மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படணும், மக்கள் நலனில் வந்துட்டு அக்கறையுள்ள தலைவர்களை எல்லாம் சந்தித்து இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சென்னையில வந்துட்டு கிராண்ட் சோலா ஹோட்டல்ல வந்துட்டு மிகப்பெரிய கூட்டத்தை வந்து செய்து முடித்து காட்டுறாரு. அதாவது வந்துட்டு ஸ்டாலினால என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், சங்கிகள் ஆகட்டும், அதிமுக ஆகட்டும் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வெற்றி பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சைலண்டா நின்று அடிக்கிறதுல கில்லி அப்படின்றத நிரூபிக்கிற விதத்துல ஒவ்வொரு தடவையும் இந்த பாரதிய ஜனதா கட்சி வைக்கக்கூடிய எல்லா பொய் பிரச்சாரங்களுக்கும் செமத்தியான சம்மட்டி அடி கொடுக்கறது போலவே அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் மட்டும் இல்லாம ஒடிசா, பஞ்சாப் போன்ற எல்லா மாநிலங்களுக்கும் இந்த டீலிமிட்டேஷனால வரக்கூடிய பிரச்சனைகள் குறித்து சரியான முறையில எடுத்துரைத்து அவர்களை இன்னைக்கு சென்னைக்கு வர வைத்து அவர்களை வைத்தே வந்துட்டு மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தி அதுல வந்துட்டு முக்கியமான தீர்மானங்களை ஒன்றிய பாஜக அரசுக்கு வந்துட்டு கிடுக்குப்பிடியான சங்கடங்களை உருவாக்குகின்ற அளவுக்கு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றி இருக்கிறதோட ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுடைய உரிமை எந்த விதத்தில் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க கலந்து கொண்ட எல்லா தலைவர்களும் தென் மாநிலங்கள் முதல்வர் ஆகட்டும், பஞ்சாப் முதல்வர் பகவத்மான் ஆகட்டும், எல்லாருமே வந்துட்டு மிக தெளிவாகவே சொல்லி இருக்கிறாங்க. இவர்கள் வைத்த இந்த செக் வந்து narendra amith shah இவர்களுடைய ஒட்டுமொத்த பாஜக சங்கி குரூப்புக்குமே மாசான ஒரு மரண பயத்தை தான் உண்டாக்கி வச்சிருக்குது. ஹோட்டல் கிராண்ட் சோழால இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது அங்க வைக்கப்பட்டிருந்த பெயர் பலகையை வைத்துக் கொண்டு இருமொழி கொள்கையின் அவசியம் எந்த அளவுக்கு முக்கியன்றதை பிற மாநிலங்களுக்கும் வார்த்தைகளால் சொல்லாமல் செயல்களின் மூலமே உணர்த்தியிருக்கிறார் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து மாநிலங்களின் முதல்வர்கள், அரசியல் கட்சி பிரதிநிதிகள் எல்லாத்துக்குமே பெயர் பலகைகள் எல்லாத்திலையுமே ஆங்கிலத்திலும் அந்தந்த மாநிலங்களுடைய தாய்மொழியிலும் அவர்கள் பெயர்கள் வந்துட்டு பொறிக்கப்பட்டிருந்தது. இதுவே பார்த்தீங்கன்னாக்கா மும்மொழி கொள்கை தேவையில்லை, இருமொழி கொள்கையே போதும் அப்படின்றத உணர்த்துற விதத்துல அந்தந்த மாநிலங்கள் அரசுகளும் உணர்த்தி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒன்றிய பாஜக அரசுக்கும் நீங்க மும்மொழி கொள்கை மூலியமா வந்துட்டு என்ன வேலையை செய்ய போறீங்க அப்படின்றது தெரியும். அது மூலியமா ஹிந்தி திணிப்பை வந்துட்டு மறைமுகமா ஏற்படுத்த போறீங்க, அதை ஹிந்தி திணிப்பின் மூலியமா சமஸ்கிருத திணிப்பை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர போறீங்க அப்படின்றதையெல்லாம் நுட்பமாக உணர்ந்து கொண்ட தமிழ்நாடு எக்காலத்தையும் மும்மொழியை ஏற்றுக்கொள்ளாது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இருமொழி தான் அப்படின்றதோடு இந்த விஷயத்தை வந்துட்டு பிற மாநிலங்களுக்கும் சொல்லாமலே உணர்த்துற விதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் எந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்களோ அவர்களுடைய தாய்மொழியில் பெயர்களை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஏன்னா தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹிந்தி மொழிக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண தமிழ்நாடு என்னைக்குமே எந்த ஒரு மொழிக்குமே எதிர்ப்பாக இருந்ததில்லை. எந்த மொழி திணிப்பாக இருந்தாலும் அதற்கு எதிராக தான் இருந்திருக்குது. அதன்படியே பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழி திணிப்பிற்கு தான் தமிழ்நாடு எதிரியே தவிர இந்தி மொழிக்கு என்னைக்குமே வந்து தமிழ்நாடு எதிரி இல்லை அப்படின்ற உணர்த்துற விதத்திலே யார் எந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்களோ அவர்களுடைய பெயரை ஆங்கிலம் மற்றும் அந்தந்த மாநில பிரதிநிதிகளுடைய தாய்மொழியிலேயே அவர்கள் பெயரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றது இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான சிறப்பம்சமா பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த கூட்டத்துல இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக ஒன்றிய பிரதமர் narendra வந்துட்டு, அதாவது ஒன்றிய அரசு ஒரு பிக் பிரதர் போல இருந்து கொண்டு அனைத்து மாநில கட்சிகளையும் அனைத்து மாநில அரசுகளையும் வந்துட்டு ஒரு சகோதரனா, ஒரு மூத்த சகோதரனா இருந்து வழி நடத்தணும், அந்த மாநிலங்களுக்கு உதவி செய்யணுமே தவிர பிக் பாஸா இருந்துகிட்டு நீங்க வந்துட்டு எங்களை வந்துட்டு உங்களுடைய வேலையாட்கள் போல நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பி எஸ் ஆர் கட்சி தலைவர் ஐயா கே டி ராமா வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு, பஞ்சாப் மற்றும் தென் மாநிலங்கள் வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி அனைத்து மாநிலங்களும் இந்த டீலிமிட்டேஷனால பாதிக்கப்படும். அதனால மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு வந்து செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி அவங்களுக்கு எங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இலகுவாக எளிதாக இருக்குதோ அந்த மாநிலங்கள்ல தங்களுக்கு சாதகமாக தொகுதிகளோட எண்ணிக்கையை உயர்த்தி அது மூலியமா ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக பாரதிய ஜனதா கட்சி இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனையில வந்துட்டு சைலண்டாக இருந்து கொண்டு காரியங்கள் செய்து வருவதாக பஞ்சாப் முதல்வர் பகவத் சிங் மான் வந்துட்டு ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நரேந்திராவை ரோல் மாடலா கொண்டு ஆட்சி நடத்துவேன்னு சொன்னார் இல்லைங்களா நம்மளுடைய தெலுங்கானா முதல்வர் ரேவந்த், ஆர் எஸ் எஸ் உடைய தத்துக்குட்டி இந்த ரேவந்த் கூட பாத்தீங்கன்னாக்கா, என்னதான் இந்த தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் வந்துட்டு ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய கத்துக்குட்டி அப்படின்னாலுமே காங்கிரஸ்ல இருந்து கொண்டாலும் நரேந்திராவுக்கு வந்துட்டு ஒரு சமட்டி அடியை கொடுக்கற மாதிரி தன்னுடைய முதல் கருத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேவந்த் என்ன சொல்றாருனாக்கா, மக்களவை தொகுதியை அதிகரிக்கவே வேண்டாங்க, இந்த தொகுதி மறுசீரமைப்பால தென்னிந்தியா அரசியல் குரலை இழக்கும், அதனால முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா மக்களவையில தென் மாநிலங்களோட உரிமையை நிலைநாட்டுவதற்காக தென் மாநிலங்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திராவுக்கு ஒரு சம்மட்டி அடியை இவரும் கொடுத்திருக்கிறாருன்னு தான் சொல்ல முடியும். இந்த டீலிமிட்டேஷன் பத்தின அடுத்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெலுங்கானா மாநிலத்துல வந்து நடக்கும், அப்பொழுது எல்லாருமே கலந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு திரு ரேவந்த் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு சங்கி குரூப்புக்கு எப்பவுமே வந்துட்டு பொறுக்க முடியாது இல்லைங்களா? ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கர்நாடகா, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா கர்நாடக முதலமைச்சர் திரு சிவகுமார் அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுற காவிரி விவகாரத்துல, அதாவது மேகதாது அணை விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவகுமார் அவர்கள் உறுதியா இருக்காங்க. ஆனா தமிழ்நாடு அந்த அளவுக்கு மேகதாது அணை கட்டப்படக்கூடாதுனால மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய சம்மதம் இல்லாம மேகதாதுவில் அணை கட்ட முடியாது அப்படின்ற சூழல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா வந்துட்டு ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பே மிக தெளிவாக இருக்கும்போது நம்மளுடைய பிரியாணி ஆடு அண்ணாமலை வந்து சொல்லியிருக்கு. இதே பிரியாணி ஆடு அண்ணாமலை கர்நாடகாவில் ஐபிஎஸ் ஆபீசரா இருந்த போது இதே மேகதாது பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தண்ணி கிடைக்குதோ இல்லையோ மேகதாதுல அணை வரணும், அதுக்கு நானும் வந்துட்டு உங்களோட இருப்பேன், ஏன்னா நான் வந்து ப்ரௌடு கன்னடிகான்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மக்கள்கிட்ட பேசின வீடியோக்கள்லாம் இங்க வைரல் ஆனது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இந்த கேடுகட்ட பையன் அண்ணாமலை வந்துட்டு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு ஒரு பக்கம்னாக்கா, நம்மளுடைய அக்கா தமிழிசை அவர்கள் இந்த தொகுதி மறுவரையில ஒன்றிய அரசு உறுதியளித்த பிறகு அதை ஏன் நம்ப மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை வச்சிருக்கிறாங்க. இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய narendra ஆகட்டும் பாரதிய ஜனதா கட்சியும் நீங்க சொல்றது எதையுமே வந்துட்டு நம்புறதுக்கு தகுந்த மாதிரி இல்லை, நீங்க அதாவது குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்ற மாதிரி narendra அவர்கள் சொன்ன எந்த ஒரு விஷயமும் இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அதை நடத்தி காட்டினதே கிடையாது. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கேஸுக்கு வந்துட்டு சப்சிடி கொடுக்கறோம், எல்லாரும் பேங்க் அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணுங்க, கேஸுக்கான சப்சிடி வந்து நேரடியா உங்களுடைய வங்கி கணக்கிலே வரத்துக்கு ஏற்பாடு பண்றோம். கொஞ்ச நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல கேஸுக்கான சப்சிடி வந்தது. ஆனா இது அதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா யாருக்குமே வந்துட்டு கேஸுக்கான சப்சிடியே வரல. அந்த அளவுக்கு உங்களுடைய நம்பிக்கை இருக்கு. அதே போலதான் நீட்டு விஷயத்துல யாருக்கும் பாதிப்பு வராம நாங்க வந்து செயல்படுத்த சொன்னீங்க. நீட்டு விஷயத்துலையும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா சாமானிய ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள், ஏழை நடுத்தர மக்கள் இவர்களுக்கு மிகப்பெரிய அநீதி வந்துட்டு நீட்ல எழும்பிட்டு இருக்கு அப்படின்றத நான் யதார்த்தமா இருக்கு. ஜிஎஸ்டி வரி விஷயத்திலையும் ஏழை நடுத்தர மக்கள் பாதிக்கப்பட வகையில வரியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆனா இன்னைக்கு ஏழை எளிய நடுத்தர மக்கள் தான் இந்த ஜிஎஸ்டியால வந்துட்டு அதிகப்படியான பாதிப்புக்குள்ளாகிறாங்க. நரேந்திராவால கொளுத்து இருக்கிறது யாருனாக்கா கார்பரேட் முதலாளிகள் தான் கொளுத்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு கால்களை நக்குகின்ற உங்களை போன்ற சங்கி கூட்டம் வேணா கொளுத்துட்டு இருக்கலாம். ஆனா ஏழை நடுத்தர சாமானிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உழைக்கும் மக்கள் இந்த ஜிஎஸ்டி வரியால நசுக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப அதுவும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜிஎஸ்டி வரியை அதிகமா கொடுக்கின்ற தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்களுக்கு நீங்க உரிய நிதி பகிர்வும் கொடுக்கறதில்ல. எங்களுடைய வரி பணத்தை எடுத்து நீங்க இது உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் கொடுக்குறீங்க. அதுவும் குறிப்பாக நீங்க மற்ற நிதியில கை வச்சதை கூட சேர்த்துக்கலாம். ஆனா தமிழ்நாட்டினுடைய கல்வி நிதியில கையை வச்சுட்டு அதுக்கு அண்ட புழுகு ஆகாச புழுகு ஏகப்பட்ட சப்பக்கட்டுகளை கட்டி நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் பண்ணும்போது இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பிரதமர் narendra மேலேயோ இங்க இருக்க பெரும்பான்மையான மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. மக்களே நம்பாத போது தலைவர்கள் எப்படி நம்புவாங்க? அதுதான் வந்துட்டு இங்க வெளிப்படையா இருக்குது. இந்த சூழல் தான் இந்த கூட்டத்தை இன்றைய கூட்டிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டத்தில் பேசும்போது ஆணித்தரமா ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறாரு. இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாற்றுவதற்காக நாங்க இங்க ஒன்று கூடி இருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மாமேதைகள் இந்தியாவை கூட்டாட்சி மிக்க ஒன்றியமாகவே கட்டமைத்தார்கள். ஆனா பல்வேறு காலகட்டத்தில் இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கு மிகப்பெரிய ஆபத்துகள் வந்துட்டு வந்திருக்குது. அதையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜனநாயக அமைப்புகளும் இயக்கங்களும் தடுத்து நிறுத்தி இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான காலம் தான் இந்த டீலிமிட்டேஷன் காலமும் கூட. இதை உணர்ந்துதான் நாங்க எல்லாருமே கூடியிருக்கோம்னு சொல்லிட்டு மிக தெளிவாக சொல்லி இருக்கிறதோட இந்த கூட்டத்துல ஒன்றிய அரசுக்கு ஆப்படிக்கிற மாதிரி, ஒன்றிய அரசுக்கு செக் வைக்கிற மாதிரி சில முக்கியமான தீர்மானங்களையும் இந்த டி ஃபேர் டீலிமிட்டேஷன் கூட்டத்தில் வந்துட்டு நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஜனநாயக முறையும் பண்பையும் மேம்படுத்தும் விதத்திலேயே ஒன்றிய அரசு தொகுதி மறுசீரமைப்பை கொண்டு வரணும். அந்த நடவடிக்கை வந்துட்டு வெளிப்படையாகவும் தொடர்புடைய அனைத்து மாநிலங்கள், மாநில அரசுகள், அரசியல் கட்சிகள் இவங்களையெல்லாம் கலந்து ஆலோசித்து உரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் வழங்கும் கருத்துக்களின் அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும். நாற்பத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஏழாவது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தங்களுக்கு பின்னால் உள்ள நோக்கம் மக்கள் தொகை கட்டுப்பாடு நடவடிக்கைகளை திறம்பட செயல்படுத்திய மாநிலங்களை பாதுகாப்பதும் ஊக்குவிப்பதும் தேசிய மக்கள் தொகையை நிலைப்படுத்துவதுமே ஆகும். இந்த இலக்கு இன்னும் அடையவில்லை என்ற உண்மையை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை தள்ளி வைப்பு மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும் அப்படின்னும் மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை திறம்பட செயல்படுத்தி அதன் விளைவாக மக்கள் தொகை விகிதம் குறைந்துள்ள மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது. இதற்காக ஒன்றிய அரசு தேவையான அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை செய்ய வேண்டும். பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட மாநிலங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு மேலே குறிப்பிட்ட கொள்கைகளுக்கு முரணாக செயல் ஒன்றிய அரசு மேற்கொள்ளும் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையின் அனைத்து முயற்சிகளையும் எதிர்த்து நாடாளுமன்ற நடவடிக்கைகளை ஒன்றிணைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருங்கிணைப்பு குழு இப்போது நடக்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போதே மேற்குறிப்பிட்ட அம்சங்களின் அடிப்படையில் மாண்புமிகு இந்திய பிரதமருக்கு தங்களது கருத்தை தெரிவிக்கும். கூட்டத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த அரசியல் கட்சிகள் இந்த பிரச்சனையை அந்தந்த மாநிலங்களில் சட்டமன்றத்தில் தீர்மானங்களை நிறைவேற்றி அதனை ஒன்றிய அரசுக்கு தெரிவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். ஒருங்கிணைந்த பொது கருத்தை உருவாக்க கடந்த கால தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் வரலாறும் நடவடிக்கைகளின் விளைவுகளும் குறித்த தகவல்கள் அந்தந்த மாநில பொதுமக்களிடையே பரப்புவதற்கு கூட்டு நடவடிக்கை குழு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அப்படின்ற மாதிரியான முக்கியமான தீர்மானங்களை வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. இந்த ஃபேர் டீலிமிட்டேஷன் இந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவோட கூட்டணியில திமுகவோட இந்திய கூட்டணியில் இருக்க கட்சிகள் மட்டும் இல்ல, காங்கிரஸ் காங்கிரஸுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள், இந்திய கூட்டணிக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளுமே தங்களுடைய மாநில நலனை கருத்தில் கொண்டு மட்டுமே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க. தங்களுடைய மாநிலத்தினுடைய உரிமைகள் எக்காலத்தை கொண்டு இழந்து கொள்ளக்கூடாது. ஒன்றிய அரசு தீட்டுகின்ற சதி திட்டத்தால தங்கள் மாநிலங்களுடைய உரிமைகள், தங்கள் மாநிலங்களுடைய உரிமை குரல்களும் எந்த காலத்தில் நசுக்கப்படக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவாகவே இருந்திருக்காங்க. அவர்கள் எல்லாமே கலந்துட்டாங்க. இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சரியாக தன்னுடைய காய்களை நகர்த்தி பாஜக சங்கிகளுடைய எண்ணத்துல மண்ணை சரியா போட்டிருக்கான்னு சொல்ல முடியும். இந்த விஷயத்துல அடுத்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.